வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதுளம் பழம் $25 வந்து கிட்டத்தட்ட 6000 ரூபா. இந்த இருக்கு ஆறு மாதுளம்பழம் பெரிய பழம் 6000 ரூபா விற்கிறாங்க. ஒவ்வொன்றும் 1000 ரூபா படி. இதுதான் பழ செக்ஷன்ஸ். இந்த அவக்காடோ இருக்குது, அவக்காடோ இந்த ஒரு பேக் இது வந்து $12. ஆறு அவக்காடோ வந்து $12 கிட்ட விற்கிறாங்க. கிட்டத்தட்ட 3000 ரூபா அவக்காடோ இந்த இது. இதுதான் இது தக்காளி பழம். இது பெட்டியலுக்குள்ளே வருது. இந்த அப்படியே கொடியோடையே வருது. இங்கே மரத்தில் கொடி செக்ஷன்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா கொடியோடு இருக்குது. ஃப்ரூட்ஸ் இதில் தோடம்பழம், வாட்டர்மெலன், பைனாப்பிள் இப்படியான இதுகள். தக்காளி பழம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் கொடியோடான் இருக்குந்தா கொடி செக்ஷன். குக்கம்பர், ஆப்பிள், எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாம்பழம் தான் பாருங்க எங்கேருந்து வருதுன்ட்டு. அப்படியே மாம்பழம் வந்து பெட்டியாக இருக்குது. ரெட் மேங்கோஸ் ஃப்ரம் பிரசீல் இந்த 17 ரூபா, $17 இந்த மாம்பழம், செவி பழம், ஆப்பிள். Thank you. வெங்காயம் இங்கால இது வாழைப்பழம் எல்லாம் குமிச்சு தான் வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்ஸ் பேக்காக தான் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 10 ராத்தல் கேரட் பேக் ஒவ்வொன்றும். பேரிச்சம்பழம் போகுது. உள்ளி, நம்மளோட வத்தாலக்கிழங்கு, உருளைக்கிழங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி கலர்ஃபுல் கலர்ஃபுல் உருளைக்கிழங்கு இருக்குந்தா. ஓகே, அது நேரம் அந்த இருக்குது பிரெட் செக்ஷன்.